அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கிலர் ரிபா வமுக்கிலஹு வகாத்திபஹு வஷாஹிதைஹி வகாலஹும் சவாஉன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டியை சாப்பிடக்கூடியவரை சபித்தார்கள். அதே போன்று வமுக்கிலஹு வட்டியை சாப்பிட கொடுக்கக்கூடியவரையும் சபித்தார்கள். வகாத்திபஹு வட்டியுடன் சம்பந்தப்பட்ட விடயங்களை எழுதக்கூடியவர்கள், வஷாஹிதைஹி அந்த வட்டிக்கு சாட்சியாளர்களாக இருக்கக்கூடியவர்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். மேலும் சொன்னார்கள், ஹும் சவாஉன், வட்டி என்று சொல்லக்கூடிய பெரும்பாவத்தில் இவர்கள் அனைவரும் பாவத்தில் சமமானவர்கள். அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட பெரும்பாவத்தை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.